Hello friends, welcome to ShaTinyVlog. Saturday evening வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகிறோன்னு சொன்னேன். என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபெஸ்டிவல் தாங்க. வைகாசி வந்துருச்சுனாவே நிறைய இப்போ திருவிழாக்கள் நடந்துகிட்ருக்கு. உங்கள் ஊரில் திருவிழாவாக இருந்தால் கீழே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த திருவிழாவுக்கு தான் போயிருந்தேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சுது. அடுத்த நாள் மார்னிங் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரே கரகம், பூங்கரகம் எல்லாம் பயங்கர டான்ஸு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போவாங்க. உண்மையாகவே பார்க்குறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கோவில் திருவிழா அப்படின்னாவே ஒரே மாதிரி டான்ஸ் தான் ஆடுவாங்க. இருந்தாலும் வந்து கூட்டமாக அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஆடும்போது நம்மளே மெய்மறந்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இன்னொன்று வந்து அந்த நேரத்தில் சாமியெல்லாம் வரும்போது நம்மளுடைய திங்கிங் எல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமிக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நம்ம வாசலுக்கு வருது அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக அதை வரவேற்போம். ஸோ எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஒரே டான்ஸ் ஆடினாலும் ஆடுற பசங்க வேறு வேறு மாதிரி ஆடுறதுனால ஒன்று ஒன்று கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களாம் டிஃப்ரெண்ட்டாக ஆடுவாங்க. அதெல்லாம் உட்காந்து அப்படியே ரசிச்சிட்டு இருந்தோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி தாயம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தோம். ஸோ கொழுந்தனார் பசங்க எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க பாட்டில் அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க டீம் வந்து தூக்குற மாதிரி இருந்தது. உடனே எங்கள் குட்டி பாப்பா என்ன பண்ணிட்டா அப்படின்னா, பெரியம்மா நீங்கள் வரீங்களா, நீங்கள் வந்து ஜெயிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உடனே நம்மளும் களத்தில் இறங்கிட்டோம். உடனே எல்லோரும் சேர்ந்து தாயக்கரை விளையாட ஆரம்பிச்சிட்டோம். கடைசியாக ஒரு வழியாக எங்கள் டீம் தாங்க ஜெயிச்சது. ஜெயிச்சுன்னு ஓன்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுற விதமாக வந்து பார்த்திங்கன்னா, சரி என்ன வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னோடனே, பெரியம்மா ஐஸ்கிரீம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா குட்டி பாப்பா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து எல்லாம் ஹாப்பியாக சாப்பிட்டோம். ஸோ இப்படி தாங்க நேற்று சண்டே ஃபுல்லாக போச்சு. ஒன் டே ட்ரிப் அப்படின்னாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நியர்பை இருக்கிறதுனால ஹோம் டவுன் அடிக்கடி நாங்கள் வந்து ஊருக்கு போகிறது வழக்கம். ஸோ இந்த மாதிரி போயிட்டு ஒரு நாள்னாலும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ரிட்டன் வர்றது தான். ஈவினிங் அப்படியே உடனே கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். கிளம்பும்போது அத்தை மாமாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே அடுத்த வாரம் எப்போ வரும், எப்போ ஊருக்கு வருவீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய கேள்வியாக இருக்கும். அவர் வந்து ஊருக்கு போயிட்டு நேராக வந்து வந்துட்டார். ஸோ போகும்போது அப்படியே காரில் அப்படியே ஜாலியாக பையன் பாருங்கள் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போகிறாங்க. பசங்க வந்து பஸ்ஸில் போகிறதையும் என்ஜாய் பண்ணுறாங்க, காரில் போகிறத ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா டக்குன்னு வீட்டுக்கு வந்து இறங்கிடலாம் இல்லையா, இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட் இறங்கணும், அங்கே ஸ்மெல் அடிக்குது அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆர்ப்பரிச்சிட்டு வருவாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து சேர்ந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு லைட்டாக ஒரு டிஃபன் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாப்பியாக வந்து தூங்க போயிட்டோம். நேற்று சண்டே ஃபுல்லாக எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு விலாகில் சந்திக்கிறேன்.